வணக்கம் சுகன்யா. நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழக அரசிற்கு நிதி வழங்கப்படாததை கண்டித்து மதுரை மாநகர் திமுக மாவட்ட கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது மதுரை பழங்காநத்தம் பகுதியில் நடைபெற்று வருகிறது.
இந்த குட்டி யானையை துரத்துற மாதிரி கூடயே வருவாங்க. திருப்பி வந்துருவாங்க. சரி, அந்த நாய் பிடிக்க முடியலையே அந்த காரை, திருப்பி அடுத்து எந்த காரையும் துரத்த வேணாம்னு முடிவு பண்ணாத, திருப்பி துரத்திட்டே தான் இருக்கு.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் மதுரையினுடைய மாநகர் மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான கோ தளபதி தலைமையில திண்டுக்கல் லியோனியும் அதே போல மதுரை மேயர் இந்திராணி பொன்வசந்த் ஆகியோர் பங்கேற்று தற்போது இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது.
காரை துரத்தும் நாய்களைப் போல எந்த காலத்திலும் கார்களை நீங்கள் பிடிக்கவே முடியாது. தொடர்ந்து.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் குறிப்பாக தமிழக அரசிற்கு மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் இடம் வழங்கப்படாத, நிதி வழங்கப்படாத இருப்பதாகவும், தொடர்ச்சியாக தமிழக அரசை மத்திய அரசு வஞ்சிப்பதாகவும் கூறி மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்கள் எழுப்பி தொடர்ச்சியாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மோடி அவர்களையும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் தொடர்ச்சியாக பல்வேறு விமர்சனங்களை கூறி இந்த மத்திய அரசு போக்கை கண்டிக்க வேண்டும் என்றும், தொடர்ச்சியாக தமிழக அரசிற்கு மத்திய அரசு நிதி வழங்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பி பல்வேறு கோஷங்கள் எழுப்பியும் 100க்கும் மேற்பட்ட தொண்டர்கள், வட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள் என திமுக நிர்வாகிகள் கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக இந்த பகுதியில் பாதுகாப்பு கருதி காவல்துறையினர் தங்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகிறது. சோனியா.